சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் உயிர் தமிழுக்கு. Ameer, santhini, இமான் அண்ணாச்சி, ஆனந்தராஜ் ஆகியோர் நடிப்பில் vidhyasakar அவர்களுடைய இசையில் adham bava அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் உயிர் தமிழுக்கு. படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பெரிய அரசியல்வாதியான ஆனந்தராஜோட பொண்ணு படத்தோட ஹீரோயின் santhini அவர்கள் லோக்கல் கவுன்சில் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்த படத்தோட ஹீரோவான ameer அவர்கள் அவங்க அழகுல மயங்கி அவங்கள லவ் பண்ணுன்றதுக்காக இவரும் வந்து லோக்கல் கவுன்சில் எலெக்ஷன் நிற்கிறாரு, தேர்தலில் போட்டி வர்றாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, ஹீரோயினை கரெக்ட் பண்ணவும் செய்கிறாரு. ஸோ இதுக்கிடையில் வந்துட்டு ஹீரோயினோட அப்பாவான ஆனந்தராஜா யாரோ அவர்கள் கொண்டு அந்த கொலைப்பழியை வந்து ஹீரோ மேலே போட்டுறாங்க. இதனால் அவங்க லவ்வில் பிரச்சனை ஏற்படுது. இந்த பிரச்சனையை தாண்டி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா, அதையும் தாண்டி இவங்க தேர்தலில் போட்டி ஓட்டி ஜெயிச்சாங்களா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் தான் அந்த படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய அந்த தேர்தல் சீக்வன்ஸு, இப்போ பிரச்சாரம் பண்ணுற சீக்வன்ஸுகள், அது மூலமாக ஏற்பட லவ் சீக்வன்ஸு, அதெல்லாமே ரசிக்கும்படி இருந்தது. அப்போ பேசுகிற வசனங்கள் எல்லாமே ரசிக்கும்படி இருந்தது. முக்கியமாக டிஆர் அவர்கள் ஞாபகப்படுத்துகிற மாதிரிலாம் இருந்தது. ameer சார் பேசுகிற அந்த வசனங்கள்லாம் கலகலப்பாகவும் ஜாலியாகவும் அழகாக இருந்தது. அந்த பிரச்சாரத்தின் போது வரக்கூடிய ஒரு பாடல் கூட vidhyasakar ஓட அந்த பாடல் ரசிக்கும்படி இருந்தது. பட் இதில் எனக்கு பிடிக்காத விஷயமா நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஆனந்தராஜ் அவர்களை கொன்ன விஷயம் வந்து கொஞ்சம் தெளிவில்லாத மாதிரி இருக்குது, வாலண்டியர் கிரியேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் கிளைமாக்ஸ், அந்த தேர்தல் போட்டிக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சவால் விடுற அந்த சீனும் வந்து கொஞ்சம் ரசிக்கும்படி இல்லை. அதெல்லாம் சரி செஞ்சிருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா பட் ஒரு கமர்ஷியலாக ஒரு அழகான ஒரு படமாக ஓரளவுக்கு ஜாலியாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ameer சார் அவர்கள் வந்து இந்த படத்தில் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக அழகாக ஜாலியாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தால் வந்து ஒரு சிறந்த ஒரு கமர்ஷியல் படமாகவும், ஹீரோ ameer சார் அவர்களும் ஒரு பெரிய நல்லா ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்டாகவும் வெளியே தெரிஞ்சிருப்பார். இருந்தாலும் ஓரளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த படங்களில் ameer சார் அவர்கள் வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு கமர்ஷியல் படமாக நல்ல படங்கள் தருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பட் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றதான் நம்மளோட பார்வை. நன்றி, வணக்கம்.